அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். இந்த சூறாவை ஓதி வருவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். பரக்கத்தின் கதவுகள் திறக்கப்படும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே ஏராளமான சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. இவ்வாறு அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய ஒரு சூறா தான் சூரத்துல் ஃபீல். இந்த சூறாவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். இந்த சூறாவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை பல மடங்கு அதிகப்படுத்தி தருகின்றான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அல்லாஹினுடைய பரக்கத் கிடைத்து விட்டால் அதனை விட அந்த மனிதனுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு பாக்கியமாக அது அமையும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது என்ன சூரா என்றால் ஐந்தே ஐந்து வசனங்களை கொண்ட ஒரு சிறிய சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தவ்லீல் وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول என்று வரக்கூடிய இந்த ஐந்து வசனங்களை கொண்ட ஒரு சிறிய சூரா. இந்த சூறாவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். இந்த சூறாவை நாம் தினம் தினம் ஓதி வருவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். பரக்கத்தினுடைய அந்த கதவுகள் திறக்கப்படும். நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடியதை அல்லாஹ் நமக்கு மிகவும் எளிதாக அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவாக இந்த சூறா இருக்கின்றது. அல் குர்ஆனை நாம் அதிகமாக ஓதுவோம். அல் குர்ஆனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான்.